வணக்கம் நண்பர்களே. 15ஆம் தேதி ஏப்ரல் மாதம் செவ்வாய்க்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு நன்றியும் வணக்கமும். அனுரகுமார திசநாயக்காவினுடைய அரசு மெல்ல மெல்ல அரசியல் கைதுகளை முடுக்கிவிட்ட மாதிரி தான் இருக்குது. ஒருத்தராக கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கணும். முதலாவதாக வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டார். அடுத்ததாக பிள்ளையான் கைது செய்யப்பட்டார். பிள்ளையானுடைய கைது வந்து பயங்கரவாத தடை சட்டத்தை ஒட்டியதாகத்தான் அந்த விசாரணை முடுக்கிவிடப்பட்டது. அந்த 90 நாள் வைத்து விசாரணை செய்ய சொல்லி நீதிபதி உத்தரவிட்டதை வச்சு பார்க்கும் பொழுது அது பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவராகத்தான் எடுத்துக்கொள்ளப்படும். இருந்தாலும் இந்த பயங்கரவாத தடை சட்டம் இந்த ஏப்ரல் மாதத்திலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த தடை சட்டம் எடுக்கப்படுறதாக ஒரு கருத்தொண்டு வருகிறது. அதுக்கும் கணக்க ரிஃபரண்டம் வச்சு நிறைய சட்ட ஆலோசகர்களினுடைய ஆலோசனைக்கு பிறகுதான் அந்த சட்டம் இல்லாமல் செய்யப்படும் என்று சொல்லப்படுகிறது. இதே நேரத்தில் ஏற்கனவே சொல்லிக்கொண்டது இந்த பயங்கரவாத தடை சட்டம் எடுக்கப்படும், இருக்காது இல்லை. ஏனென்றால் இங்கே சண்டை ஒன்றும் இல்லை, பயங்கரவாத தடை சட்டத்தை பிரயோகிக்கிறதுக்கான ஒரு கோட்பாடுகளும் இங்கே இல்லை என்றபடியால் பயங்கரவாத தடை சட்டம் இல்லாமல் செய்யப்படும் என்று சொல்லித்தான் அனுரவனுடைய அரசு ஏற்கனவே சொல்லிக்கொண்டது. ஆனால் இப்பொழுது பார்க்குற கருத்தை பார்க்கும் பொழுது பயங்கரவாத தடை சட்டத்தை எடுத்தாலும் இன்னும் ஒரு சட்டம் உண்டு, தேச பாதுகாப்பு சட்டம் என்ற மாதிரி, தேசிய பாதுகாப்பு சட்டம் என்ற மாதிரி ஒரு அந்த தேசிய பாதுகாப்பு சட்டம் இந்த நாட்டில் ஏற்கனவே இருந்தாலும் அதையொட்டினும் இன்னும் ஒரு கடுமையான சட்டம் உண்டு வரும் என்ற மாதிரி தான் இருக்குது. ஐரோப்பிய நாடுகளுடைய ஒரு இறுக்கமான நிலைகளை பார்க்கும் பொழுது GSP வரி, இந்த உடைகள் ஆடைகள் ஏற்றுமதி பொருட்களுக்கு GSP வரிகளை தள்ளுபடி செய்து கொண்டிருந்தது. ஐரோப்பிய ஒன்றியம், ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் தள்ளுபடி செய்து கொண்டிருந்தது. இப்போ சமீபத்தில் ட்ரம்பினுடைய அமெரிக்க அரசு 44% வரியை விதித்திருந்தது. இலங்கையில் உள்ள ஏற்றுமதி பொருட்களுக்கு 44% GSP வரி விதிக்கப்பட்டிருந்தது. இது ஒரு சரியான ஒரு இக்கட்டான ஒரு நிதி நிலையை இலங்கையில் தோற்றுவித்ததாக தெரியுது. ஏனென்றால் இப்போ சமீபத்தில் சென்ற மாதம் டொலரினுடைய விலை இலங்கையில் குறைந்திருந்து இப்போ திடீரென்று எக்கச்சக்கமாக ஏறி இருக்கிறதுலேருந்து பார்க்க தெரியுது இந்த வரி விதிப்பு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை வச்சு பார்க்கும் பொழுதும் சமீபத்தில் இங்கிலாந்து ஒரு தடையை விதிச்சிருந்தது. இராணுவ தளபதிக்கும் மற்றது கடல் கப்பல் தளபதி, கடற்படை தளபதி, மற்றது கருணா போன்றவர்களுக்கு ஒரு தடையை விதித்து ஒரு பரீட்சார்த்தமான ஒரு எதிர்ப்பை காட்டியிருந்தது. இந்த எதிர்ப்புகள் எல்லாம் இலங்கையில் உள்ள நிலையை ஒரு நல்ல சீருக்கு கொண்டு வரணும். இலங்கையில் சண்டை இல்லை, இந்த அரசாங்கங்களுக்கு ஒத்துழைச்சா கூட இந்த தமிழர்களுக்கான ஒரு நிலையை சீர் செய்யாத வரைக்கும் தமிழர்கள் இந்த இலங்கையிலிருந்து படையெடுத்து ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளுக்கு அகதிகளாக தஞ்சம் பூர்வ இருக்கிறார்கள். அதே நேரத்தில் பொருளாதார சலுகைகளும் நிறைய செய்ய வேண்டியிருக்குது. ஆனபடியால் அங்கே அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாமல் பண்ணி பொருளாதாரத்தை ஒரு சுமூகமான நிலைக்கு கொண்டு வந்து தமிழர்களுக்கான ஒரு அரசியல் அந்த ஒழுங்கை திறந்து விட்டால் உலக நாடுகளுக்கு கொஞ்சம் நெருக்கடி இல்லாமல் இருக்க வேண்டிய நோக்கத்தோடு தான் ஐரோப்பிய ஒன்றியமாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், இந்த வரி விதிப்புகளிலும் இந்த தடை விதிப்புகளிலும் வச்சு கொண்டிருக்கணும், நடத்தி கொண்டிருக்கணும் என்றதை உணர்ந்து கொண்ட அரசாங்கம் இப்போ வருங்காலங்களில் என்ன செய்ய போகுதுன்னு சொன்னால் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாமல் ஒழிக்கிறதுக்கான அலுவல்களை ஆரம்ப கட்ட வேலைகளை செய்ய தொடங்கியாச்சு என்றுதான் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. அது நிச்சயமாக ஏதாவது ஒரு விசாரணைகள் ஒரு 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 குழுவை அமைத்து ஒரு ரிஃபரண்டம் பண்ணமோ அல்லது ஒரு சட்ட வல்லுநர்களுடைய ஆலோசனைக்கு பிறகு இந்த பயங்கரவாத தடை சட்டம் இல்லாமல் செய்கிறது என்ற நோக்கம்தான் அரசாங்கத்துக்கு இருக்கிறதாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் வருவதும் இந்த அரசாங்கம் ஒரு நெருக்கடியை ஒரு கைது நெருக்கடிகளுக்கு வைக்குது என்ற மாதிரி பார்க்கலாம். ஏனென்றால் ஒரு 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 நிலவரத்தை அடுத்த நிலவரம் இங்கே உள்ள குற்றவாளிகளை கைது செய்கிறோம், நிர்வாகம் அரச நிர்வாகம் திறம்பட நடக்குது, இந்த ஊழல்வாதிகளுக்கு மேலே கை வச்சு கொண்டு தான் இருக்கிறோம், சும்மா இருக்கவில்லை, ஒவ்வொருவராக கைது செய்து நடவடிக்கை எடுக்கிற வேலை செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் நிறைய இடங்களை வெல்ல வேணுமென்றது, மட்டக்களப்பையும் யாழ்ப்பாணத்தையும் வெல்ல வேணும் என்று சொல்லி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு நிறைய விருப்பம் இருக்குது. இப்போ சமீபத்தில் நடந்த கூட்டத்திலையும் மட்டக்களப்பில் போய் அவர் சொல்கிறார், மட்டக்களப்பு எங்களுக்கு வேணும், நாங்கள் மட்டக்களப்பிலையும் எங்களுடைய ஆட்கள் வந்து இங்கே வேலை செய்ய வேணும், நாங்கள் அதை விரும்புகிறோம் என்று சொல்லி ஒரு பெரிய பகிரங்கமான ஒரு கூட்டத்தில் தன்னுடைய விருப்பத்தை தெரிவிச்சிருந்தார். அடிப்படையில் தான் இந்த கைதுகள் நடந்து கொண்டிருக்குது. இப்போ வந்து பிள்ளையானுடைய கைதுக்கு பிறகு பிள்ளையானை சந்திக்கிறதுக்கு உதய் கம்மன் பிளவும், கம்மன் பிள வந்து ஒரு லோயராக இருக்கிறபடியால் அவர் அப்படி ஒரு காரணத்தை சொல்லி தான் அவருக்கு சட்டவாளராக நான் வேலை செய்கிறதுக்காக அவரை சந்திக்க வேணும் என்று சொல்லி கேட்டிருக்கிறார். உதய் கம்மன் பில ஏற்கனவே சொல்லிக் கொண்டவர், இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை பற்றின அறிக்கை நான் அவ்வளவு ரகசியங்களையும் வச்சிருக்கிறேன், அதை வெளிவிட போறேன், வெளிவிட போறேன் என்று சொல்லி ஜனாதிபதி தேர்தல் நேரத்திலிருந்து சொல்லி கொண்டிருந்தவர். அது பிறகு அது என்ன நடந்ததோ தெரியவில்லை, அது அப்படியே இருந்தது. இப்போ வந்து உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு எதிரான ஆள் தான் உதய் கம்மன்பில இருக்கிறார் என்ற மாதிரி அவர் காட்டிக்கொண்டாலும் அவர் ஏற்கனவே ராஜபக்ச ஆக்களுடனுடைய இருந்தவர் என்றபடியால் அவர் அந்த பக்கம்தான் நிற்பார் என்றுதான் எண்ணக்கூடியதாக இருக்குது. ராஜபக்சவனுடைய ஒரு நண்பராகத்தான் உதய் கம்மன்பில இருந்து கொண்டிருந்தவர். அவர் தன்னுடைய சட்டவாளர் என்ற தகுதியை பாவித்து இப்போ பிள்ளையானை தான் போய் சந்திக்க வேணும் என்று சொல்லி அனுமதி கேட்டிருக்கிறார். அதே நேரத்தில் ரணில் விக்ரமசிங்காவும் ஏதோ ஒரு காரணத்துக்காக தன்னுடைய பாதுகாப்பு உத்தியோகத்தர் ஒருவரை அணுகி அவர் மூலமாக தூது அனுப்பி பிள்ளையானை சந்திக்கிறதுக்கு ஒரு முயற்சி செய்திருக்கிறார். இந்த முயற்சி ஏன்னு தெரியல. இந்த முயற்சி அரசாங்கத்துக்கு தெரிஞ்சு போச்சு. அரசாங்கம் அடுத்த கட்டமாக ரணிலை கைது செய்கிறதுக்கு சொல்லித்தான் ஒரு முஸ்தீப்புகள் இருந்து கொண்டிருந்தது. ரணில் தான் இந்த குறிப்பிட்ட அந்த 2022 நெருக்கடிக்கு பிறகு கோத்தபாயவரிடமிருந்து அரசாங்கத்தை எடுத்த அந்த 2 வருடங்களுக்கு நிறைய ஊழல்களை செய்தவர் இந்த ரணில் விக்ரமசிங்க தான் என்று சொல்லி, ரணில் விக்ரமசிங்கவில் எக்கச்சக்கமான ஊழல் குற்றச்சாட்டு இருக்குன்னு சொல்லி ரணிலை எப்போ வேணுமென்றாலும் கைது செய்யலாம் என்ற மாதிரியான ஒரு நிலை இருந்து கொண்டிருந்தது. இப்போ வந்து மஹிந்த ராஜபக்சக்களுக்கு ஒரு கையாளாகத்தான் அவர் அந்த 2 வருட காலமும் அவர் ஆட்சி புரிகிறதுக்கு உதவியாக இருந்தது. மஹிந்த ராஜபக்சவனுடைய கட்சியில் உள்ள எம்பிக்களும் மந்திரிகளும் தான் அவருக்கு உதவியாக இருந்தவர்கள். அப்போ அந்த நன்றி கடனுக்காக அவர் இப்போ என்ன செய்கிறார் என்றால், பிள்ளையான்கிட்ட போய் பிள்ளையான்கிட்ட இருக்கிற சில ரகசியங்களை வெளியில் சொல்லிவிடாமலுக்கு தடுக்கிறதுக்காக ராஜபக்சக்களுக்காக தூது போனாரோ தெரியாது என்று சொல்லி ஒரு கருத்து நிலவி கொண்டிருக்குது. இன்றைக்கோ நாளைக்கோ அவரும் பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்படுவார் என்று சொல்லித்தான் அனுர ஆட்சியாளர்களுடைய கருத்து வெளியில தெரியுது. அடுத்ததாக டக்ளஸ் தேவானந்தாவையும் கைது செய்யப்பட போறார் என்று சொல்லி ஒரு மேலோட்டமாக சுமந்திரன் யாழ்ப்பாணத்தில் தெரிவிச்சிருந்தார். ஒரு எம்பி கைது செய்யப்பட போறார் என்று சொல்லி, அது யாருன்னு தெரியலையேன்ற மாதிரி இருக்கைகளை பேரை சொல்ல அவர் யாருன்னு தெரியாது என்று இருக்கைகளை இப்போ பார்க்கும் பொழுது அது டக்ளஸ் தேவானந்தா தான். அவர் அந்த மகேஸ்வரி நிதியம் அல்லது அறக்கட்டளை என்று சொல்லி ஒன்றை வச்சு நடத்தினார் என்று சொல்லியும், அதில் எக்கச்சக்கமான ஊழல்கள் நடந்தது என்று சொல்லியும், அந்த ஊழல் குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட போறார் டக்ளஸ் தேவானந்தா என்று சொல்லி சொல்லப்படுகிறது. டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டால் தொடர்ந்து வேறு வேறு விசாரணைகள் வரும் என்றதை தெரிஞ்சு கொண்டு டக்ளஸ் தேவானந்தா தரப்பில் சொல்லி என்றால், அதெல்லாம் நல்லாட்சி காலத்தில் மைத்திரிபால சிறிசேனவனுடைய ஆட்சி காலத்தில் எங்கள் மீது சாட்டப்பட்ட குற்றத்துக்கு நாங்கள் போய் எங்களுடைய ஆவணங்களையும் அந்த நியாயப்பாடுகளையும் கொண்டு போய் நல்லாட்சி காலத்தில் கொண்டு வச்சிட்டோம். அந்த நேரத்தில் அந்த விசாரணைக்கு பொறுப்பாக இருந்தவர் இப்போ ஜனாதிபதியாக இருக்கிற அனுரகுமார திசநாயக்கா தான் அந்த நேரம் அவர் பொறுப்பாக இருந்தவர், அதுக்கு பொறுப்பாளராக இருந்தவர். அவர்கிட்டயே தான் நாங்கள் கொடுத்து எல்லாத்தையும் சரி பண்ணிட்டோம். ஆனோடியால் எங்களை விசாரிக்கிறதில் ஒன்றுமில்லை என்று சொல்லி கொண்டிருக்கிறார். ஆனால் தகவல் வர்ற தகவல் என்னென்று சொன்னால், அடுத்த கட்டமாக டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்படுவார் என்று சொல்லப்படுது. மெல்ல மெல்லமாக இந்த அரசியல் தலைகள் எல்லாம் முதலைகள் எல்லாம் ஒருக்கா கைது செய்யப்பட்டு கட்டாயம் விசாரிக்கப்பட வேண்டியவர்கள் தான். அந்த நேரத்தில் அதே நேரத்தில் நிச்சயமாக ஒரு கால் எல்லாரும் ஒரு விசாரணை வளையத்துக்குள்ளே போவார்கள் என்றது தெரியுது. மெல்ல மெல்ல ஒருத்தராக விசாரணை வளையத்துக்குள்ளே வரக்கூடிய வேலையைத்தான் இந்த அனுரவினுடைய அரசு கட்டாயமாக செய்யும் என்று நாங்கள் நினைக்கக்கூடியதாக இருக்குது. அதே நேரத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. நேற்று ஒரு யாழ்ப்பாணத்தில் உள்ள கேட்போர் கூடத்தில் ஒரு பத்திரிகையாளர் மாநாட்டை கூட்டி சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஒரு பேச்சை பேசுகிறார். அவர் சொல்கிறார் என்னென்றால், அனுர அரசை இந்த என்பிபி அரசாங்கம் ஒரு கொலை செய்த அரசாங்கம், அந்த நேரம் எல்லாம் நிறைய ஆட்களை கொன்று குவித்த அரசாங்கம், அவர்கள் இன்றைக்கு வந்து வேறு மாதிரி கதைச்சு கொண்டிருக்கணும், பெரிய நியாயவாதியாக கதைச்சு கொண்டிருக்கணும், பயங்கரவாத தடை சட்டத்தை வச்சிருக்கணும், அப்படி இப்படின்னு சொல்கிறார். இது சொல்கிறதுக்கு சுரேஷ் பிரேமச்சந்திரனுக்கு என்ன தகுதி இருக்குன்னு யோசித்து பார்க்க வேண்டியதானே. அந்த நேரம் குறிப்பிட்டு சொல்ல வேணுமென்று சொன்னால், தமிழ் மக்களுக்கு எதிராக இருந்தது வவுனியா கங்கால ரெண்டு வேலை செய்ததெல்லாம் இந்த புளொட்டு வேலை செய்திருக்குது, EPDP வேலை செய்திருக்குது, டெலோ வேலை செய்திருக்குது, மற்ற EPRL எல்லாரும் அங்கால இருந்து கொண்டு கப்பம் வாங்கினதும் ஆக்களை கடத்தினதும் எல்லாம் செய்ததெல்லாம் அவையெல்லாம் செய்தவை. அதே நேரத்தில் திருந்தி வந்துட்டோம்னா திருந்தி வந்த மாதிரி இருக்கணும். அப்போ இன்றைக்கு என்பிபி அரசாங்கத்தை ஒரு கொலகார அரசாங்கம் என்னென்று சுரேஷ் பிரேமச்சந்திரன் சொல்லுவார் என்ற மாதிரி இருந்தது எனக்கு. அவர் தான் ஜனநாயக வழிக்கு வந்துட்டன், ஜனநாயக நீரோட்டத்தில் வந்து அரசியல் செய்கிறோன்டா அதே போல தான் என்பிபி அரசாங்கமும் JVP-யாக இருந்து அது ஜனநாயக நீரோட்டத்தில் போய் இணைந்து அவர்களும் அரசியல் ஜனநாயக ரீதியாக அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த அப்படி இருக்கும் பொழுது எப்படி இப்படி குற்றச்சாட்ட முடியும் என்ற மாதிரி இருந்தது. அதே நேரத்தில் அந்த சங்கு சின்னத்தில் நிற்கிற கட்சியில் இருக்கிறார்கள் அத்தனை பேரும் எல்லாம் தமிழ் தேசியத்துக்கு எதிராக வேலை செய்தார்கள் தான் அங்கே நின்று கொண்டிருக்கணும். இப்போ விரல் வெட்டு எண்ணக்கூடியதாக சொல்கிறேன்டா தமிழரசு கட்சியையும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியையும் தான் சொல்லலாம். ஒரு ஜனநாயகமாகவும் மனித ஒரு தமிழ் தேசியத்தை சொல்லக்கூடிய கட்சியாக இருக்கும். அதில் சுமந்திரன் கூட அங்காலஞ்சால போகக்கூடியவர் தான். ஆனால் அந்த கட்சிக்கு ஒரு பேர் இருக்குது, தமிழ் தேசியத்தை சொல்லக்கூடிய ஒரு கட்சி என்று இருக்கிறபடியால் அந்த கட்சியையும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தான் முதல் முதலான கட்சியாக இருக்கும். இந்த நாளடைவில் பார்க்க தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தான் வடக்கு மக்களுக்கும் கிழக்கு மக்களுக்குமான ஒரு கட்சியாக, முன்னணி கட்சியாக வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் அத்தனையும் இருக்குது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய நடவடிக்கைகள் என்றைக்கும் சூரம் போகாத தன்மையும் ஒரு நீதியான ஒரு நடவடிக்கைகளும் அவற்றுடைய அணுகுமுறைகளும் அவருடைய பேச்சு அதுகளை பார்க்கல அவர் ஒரு தமிழ் தேசியத்தை கொண்டு காவி கொண்டு போகக்கூடியவர்கள் உடையவர் என்று சொல்லி தெரியுது. இப்போ இந்த தையிட்டி விவகாரத்தை கூடி நீண்ட காலமாக அந்த கட்சி தான் தூக்கி தோள் வச்சு கொண்டு போராடி கொண்டிருக்குது. அதுக்கு எவ்வளோ இடைஞ்சல் வந்தாலும் அந்த இடைஞ்சலை எல்லாத்தையும் புறந்தள்ளி போட்டு நேற்று வரைக்கும் ஒவ்வொரு ஒரு பௌர்ணமிக்கு முதல் நாள் வந்து அதில் ஒன்று கூடி போராடி கொண்டிருக்கணும். அதையும் சில பேர் சொல்லினோம், அது எக்கச்சக்கமான ஆக்களை கூப்பிட்டல்லோ போராடணும்னு சொல்லி, அதெல்லாம் நடக்காது. அது ஒரு கால் வந்து ஒரு கிளர்ச்சி வரைகளே அப்படி வரும். பேந்து நாட்கள் சென்று போனால் ஒரு ஒரு அடையாள போராட்டமாக இப்படித்தான் நடக்கிறது. இப்படி நடந்து கொண்டிருக்கும். நடந்து கொண்டிருக்கல இதுவும் ஒரு குறியீடான ஒரு போராட்டம் தான். இந்த போராட்டத்தை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிறது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்றபடியால் அந்த கட்சிக்கு இந்த தமிழ் தேசியத்திலே ஒரு முக்கியமான பங்கு இருக்குது என்று அறியக்கூடியதாக இருக்குது. சரி நண்பர்களே, இவ்வளவு தான் இன்றைய செய்தி. இன்னொரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை Kooththadiveddai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பெல் ஐக்கோனையும் அழுத்தி தொடருங்கள் என்று தயவாக கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.